அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் கூறப்போகும் தலைப்பு உதவி எல்லோருக்கும் எப்படி செய்வது, அதாவது ஏழைகளுக்கோ அதாவது விலங்கு, அதாவது டாக்ஸ் அண்ட் கேட்ஸ்க்கு இதுக்கெல்லாம் எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போறேன். ஆஹ் நம்ம பொதுவாகவே இந்த காலத்துல ஜெனரேஷன்லாம் இப்போ யாருமே சேவிங்ஸ்ன்றது இப்போ யாருக்குமே இல்லை. சில பேர் சேவ் பண்றாங்க, எதுக்குன்னா ஃபியூச்சர் ஜெனரேஷன் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற சில பேர்லாம் வந்து சேவ் பண்றாங்க. ஆனா சில பேர் என்ன ஆகுதுன்னா, இப்போ காசு கிடைச்சோடனே அது எப்படிடா செலவு பண்ணலாம், எதுக்கு யூஸ் பண்ணலாம், எது பை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஈஸியா திங்க் பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு தவறான செயலுன்னு நான் சொல்றேன். எதுக்கு என்றால், இப்போ நம்ம எப்பவுமே சேகரிக்கணும். இப்போ இப்போ இல்லைன்னா கூட ஃபியூச்சர் ஜெனரேஷன்ல யூஸ் ஆகும். இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு வாங்கணும் இல்லை பை பண்ணணும் அப்படின்னா யூஸ் ஆகும். அதே போல இப்போ நீங்க ஏதாவது வெளில போறீங்க, இப்போ உங்ககிட்ட நூறு ரூபாய் தான் இருக்கு, அந்த மாதிரி டைம்ல இப்போ உங்க பக்கத்துல யாராவது ஏழைகளோ அவங்க யாராவது காசு கேக்குறாங்கன்னா, ஐயோ நம்ம கிட்டயே நூறு ரூபாய் தானே இருக்கு, நம்ம தட்டா நம்ம என்ன சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நினைக்காம அந்த நூறு ரூபாய் தர ட்ரை பண்ணுங்க. எதுக்கு? ஏன்னா இப்போ அந்த நூறு ரூபாய் தந்தீங்கன்னா அல்லாஹ் வந்து உங்களுக்கு நன்மையை தருவான். இப்போ இப்போ நீங்க நூறு ரூபாய் தந்தீங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்களுக்கு இப்போ தரலையா, இந்த உலகத்துல அம்பானி தான் இப்போ பணக்காரன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அல் நீங்க எத்தனை நன்மைகள் எத்தனை உதவிகள் செய்றீங்களோ நீங்க வந்து மறுமை நாள்ல வந்து நீங்க ஒரு பெரிய அம்பானியா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சொல்றாரு. அவ்வளவு நன்மைகள் அஹ் உங்களுக்கு வந்து நரகத்தை வந்து இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறார். அதே போல நீங்க ஏழைகளுக்கு தான் பண்ணணும்னு இல்லை, இப்போ நீங்க ஏதாவது பிஸ்கெட்டை வச்சிருக்கீங்கன்னா கூட நாய்களுக்கு டாக்ஸஸ் கூட தரலாம், இப்போ போற ஒரு டாக்ஸ் கூட தரலாம். இப்போ என்னால சாப்பிட முடியாது, அதுக்கு எப்படி நான் தர முடியும்னு சொல்லிட்டு யோசிக்காம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணலாம். அதே போல நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏழைகளுக்கு அதே போல எல்லாருக்கும் நம்ம உதவி செய்வோம். அதே போல அஹ் ம சில பேர் மஸ்ஜித்லயே வெளில சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் சீக்கிரமா உதவி செய்ய பாருங்க. நான் இந்த டாபிக்கை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.